பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தோரால் பிரித்தானியர்கள் தங்கள் சொந்த நாட்டிலேயே அந்நியர்களாக உணர்வதாக பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரித்தானியர்கள் தங்கள் சொந்த நாட்டிலேயே அந்நியர்களாக உணர்வதாக சமீபத்திய ஆய்வொன்று குறிப்பிட்டுள்ளது. அதாவது பிரித்தானியாவில் வாழும் பிரித்தானியர்கள் பலர் ஏழ்மை காரணமாக சொந்த நாட்டிலேயே அந்நியர்களாக உணர்கின்றனர் என மோர் இன் காமன் எனும் அமைப்பின் ஆய்வில் தெரியவந்துள்ளது. ஆய்வில் பங்கேற்ற 13,464 பிரித்தானியர்கள் பலர் ஏழ்மை தங்களை தங்கள் சொந்த நாட்டிலேயே அந்நியர்களாக உணர வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். ரன்கோனைச் சேர்ந்த ஆசிரியையாக பணியாற்றும் எமி எனும் ஒரு பெண் வாங்கும் சம்பளம் மின்சாரம், எரிவாயு போன்ற கட்டணங்களுக்கும் உணவு, எரிவாயு போன்ற பொருட்களுக்குமே செலவாகிவிடுகிறது. நமக்காக செலவிட எதுவுமே மிஞ்சுவதில்லை என்கின்றார். மேலும் அரசு பணக்காரர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக தாங்கள் கருதுவதாக பலர் தெரிவித்துள்ளனர். என்றாலும் இந்த கருத்து ஒருவரது கல்வியின் அளவை பொறுத்து மாறுபடுகிறது. மேலும் கன்சர்வேட்டிவ் மற்றும் ரிஃபார்ம் கட்சிகளுக்கு ஆதரவளித்த மக்களும் தங்கள் தற்போது பிரித்தானியாவில் அந்நியர்களாக உணர்வதாக தெரிவித்துள்ளனர். பிரதமர் கூறியது போல பிரித்தானியர்கள் தங்கள் சொந்த நாட்டிலேயே தாங்கள் அந்நியர்களாக உணர்வதற்கு காரணம் புலம்பெயர்தல் மட்டுமல்ல, வேறு பல காரணங்களும் உள்ளன என ஆய்வை மேற்கொண்ட மோர் இன் காமன் அமைப்பினர் தெரிவித்துள்ளனர்.